Ask Information நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நிறைய பேருக்கு உடல் உஷ்ணம் அதிகமானாலோ இல்லை நமக்கு வந்து இந்த சம்மர் ஸ்டார்ட் ஆகும்போது, கோடைக்காலம் ஸ்டார்ட் ஆகும்போது வரக்கூடிய பிரச்சனைகள், உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் நிறைய பிரச்சனைகளில் ஒன்று தான் மோஷன் போகும்போது எனக்கு வந்து ப்ளீட் ஆகுது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ மலம் போகும்பொழுது நமக்கு நிறைய பேருக்கு இந்த ரத்தம் வ வரக்கூடிய பிரச்சனை இருக்குது. இதனால் உடலில் நிறைய பாதிப்புகள் ஏற்படுதுன்னு சொல்லலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா நமக்கு அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை வந்துடும். பொதுவாகவே இந்த பைல்ஸ் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ப்ளீடிங் பைல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இன்டர்னல் பைல்ஸாக இருந்தாலும் சரி, எக்ஸ்டர்னல் பைல்ஸாக இருந்தாலும் சரி, இதில் நமக்கு ப்ளீடிங் மட்டும் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அது நமக்கு உடலில் நிறைய பாதிப்புகளை உண்டாக்குதுன்னு சொல்லலாம். இப்போது நமக்கு இந்த மாதிரி மலம் போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ரத்தம் வருது, இல்லைன்னா நமக்கு மலத்திலேயே மோஷன்லேயே நமக்கு வந்து பிளட் கலந்து வெளியில வருதுன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்கள் தொடர்ந்து இப்படி போயிட்டு இருந்துச்சுன்னா நம்ம உடலை கம்ப்ளீட்டாக ஹீமோகுளோபினே இல்லாமல் நம்ம என்ன ஆகும்னா நடக்கக்கூட முடியாத அளவுக்கு நிறைய பேருக்கு கோமா போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து பைல்ஸ் தானே, கொஞ்சம் கொஞ்சம் தானே ப்ளீட் ஆகுதுன்னு அப்படி நம்ம கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. இப்போ இந்த மாதிரி நம்ம மோஷன் போகும்போது நமக்கு ப்ளீட் ஆகுதுன்னா என்னென்ன காரணங்களாக இருக்கலாம்? ஃபஸ்ட்டு ரீசன் உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கிறது. உடல் உஷ்ணம் அதிகமாகும்பொழுது என்ன ஆகும்னா நமக்கு அந்த மூலாதாரம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனஸ் ரீஜன் தான் மூலாதாரம் அப்படின்னு சொல்கிறோம். மூலாதார பகுதியில் அதிகமான உஷ்ணம் ஏற்படுறது. இதனால் என்ன ஆகுதுன்னா அங்கே உஷ்ணம் அதிகமாகி அங்கே இருக்கக்கூடிய பிளட் வெசல்ஸில் வந்து பாதிப்பு ஏற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு ப்ளீடாக ஆரம்பிச்சிடும். ஸோ பிளட் வந்து நமக்கு ப்ளீடாக ஆரம்பிக்குது. நம்ம உடலில் நார்மலாக இருக்கக்கூடிய டெம்பரேச்சரை விட எப்பவுமே கொஞ்சம் temperature one or two degrees அதிகமாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஆசனவாய் பகுதி தான். ஸோ இந்த ஆசனவாய் பகுதியில் அதிகமான உஷ்ணம் அதிகமாகும்போது என்ன ஆகுதுன்னா அங்கே வந்து அதிகமாகவே நமக்கு வந்து பிளட் வெசல்ஸ் எல்லாமே இருக்கும். அப்போ அந்த வெசல்ஸில் உடல் உஷ்ணத்தினால என்ன ஆகுதுன்னா ப்ளீடிங் வர ஆரம்பிக்கும். இதுவே ஒரு சிலருக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருக்குங்க. மூன்று நான்கு நாட்களுக்கு ஒரு முறை தான் மலம் கழிக்கக்கூடிய ஒரு பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா ட்ரைனஸ், ஸ்டூல்ஸும் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும்பொழுது மலம் போகும்பொழுது நமக்கு அந்த இடத்துல அப்படியே நமக்கு அரிப்புகள் மாதிரி ஏற்பட ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு ஃபிஷர்ஸ் ஏற்பட ஆரம்பிக்கும். எப்பவுமே ஆனஸ்ல வந்து ஒரு அரிப்பு இருந்துகிட்டே இருக்கு, எரிச்சல் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஃபிஷர் அப்படின்னு சொல்லக்கூடிய கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து வெடிப்பு ஏற்பட்டுச்சுன்னா மலம் கழிக்கும் போது அங்கேருந்து மலம் வந்து ரொம்ப வறண்டு ஹார்டாக இருக்கிறதுனால ஸோ அங்கே வந்து மசில்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகுறது மற்றும் பிளட் வெசல்ஸ் அஃபெக்ட் ஆகிறதுனால ப்ளீடிங் வருது. ஸோ மலச்சிக்கலும் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும், உடல் உஷ்ணம் அதிகமாக இல்லாமலும் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பைல்ஸ், இந்த மாதிரி ஃபிஷர்ஸ் இருக்கிறதோ இல்லை ஃபிஸ்டுலா இருக்கக்கூடியது, பௌத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டிஷன். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் அதிகமாக நம்ம மலத்தில் மோஷன் போகுது, இல்லை மலம் போகும்போது நமக்கு எவ்ரி டைம் வந்து ப்ளீடிங் ஆகிறத பார்க்குறோம். இதை தவிர்த்து நமக்கு குடல் பகுதியில் ஏதாவது நமக்கு பாதிப்புகள் இருந்துச்சுன்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தோம்னா ரெக்டல் கேன்சர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆசனவாய் பகுதியிலோ இல்லை மலக்குடல்லையோ நமக்கு கேன்சர் தொடர்பான பிரச்சனைகள் இருந்து அதனாலையும் மலம் போகும்போது ப்ளீடிங் இருக்கும். அடுத்ததாக அப்பண்டிசைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம், குடல் வால் அழற்சி. இந்த பிரச்சனை இருந்தாலும் மலம் கழிக்கும் போது நமக்கு ப்ளீடிங் வந்து நிறையவே இருக்கும். ஸோ இப்போ இந்த அப்பண்டிசைட்டிஸ் இருக்குன்னா அதை சரி செய்யக்கூடிய விஷயங்களும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். இந்த அப்பண்டிசைட்டிஸ் இருந்து ரொம்ப இன்ஃப்ளமேஷன் ஆகுதுனாலும் மலம் கழிக்கும்பொழுது நிறைய பேருக்கு இந்த மலத்தில் வந்து ம ரத்தம் வரையிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த கண்டிஷன்ல இருந்து எப்படி நம்ம வெளியில வரலாம்? முதல்ல பேசிக்காக நம்ம உடல்ல அதிகமான உஷ்ணம் இருந்தால் இதை சரி செய்யறதுக்கான வழிமுறைகள் ரொம்ப ஈஸி தான். நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்ம உடல் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுகளை முதல்ல அவாய்ட் பண்ணிட்டு நம்மளுடைய லைஃப் ஸ்டைலையும் சேஞ்ச் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ இன்றைய காலகட்டத்தில் அந்த உறக்கம்ன்றதே நிறைய பேர் வந்து இல்லாமல் தான் இருக்குது, சரியான உறக்கம் இல்லாமல் தான் இருக்குது. ஸோ உறக்கம் இல்லாமல் இருக்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ சரியான உறக்கம் ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் எண்ணெய் குளியல் ரொம்ப அவசியம் சொல்லலாம். அதுவும் இப்போது இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகும்பொழுது கண்டிப்பாக வாரம் இரண்டு நாள் எண்ணெய் குளியல் செய்யணும். அதுக்கப்புறம் இந்த நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நம்ம தூங்கும் பொழுது தொப்புள் பகுதியில் நல்லெண்ணெய் இல்லை ரொம்ப உஷ்ணம் இருந்ததுன்னா விளக்கெண்ணெய் ஒரு இரண்டில் இருந்து ஐந்து சொட்டு நம்ம வந்து வைக்கணும். ஸோ இதை வந்து நம்ம தொடர்ந்து வச்சுட்டே வரும்பொழுது உடல் உஷ்ணம், அதிகமான உடல் உஷ்ணம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குறைய ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆனஸ்ல ஆசனவாய் பகுதியிலும் கொஞ்சம் விளக்கெண்ணெயை நம்ம அப்ளை பண்ணலாம். அடுத்து தொடர்ந்து நம்ம வந்து இந்த பாலில் கலந்து இந்த விளக்கெண்ணெயை கலந்து நம்ம குடிக்கும் பொழுது நல்லாவே நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னு சொன்னால் மலச்சிக்கல் தொந்தரவு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இதுவே நமக்கு வந்து ஆசனவாய் பகுதியில் அதிகமான இந்த உதிரப்போக்கு இருந்துச்சுன்னா காலையில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் கொஞ்சம் வெந்தயம் ஊற வைத்து சாப்பிட, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற வைத்த வெந்தயம் சாப்பிடலாம். பாதாம் பிசின் எக்ஸலண்ட்டாக இதுக்கு வந்து நமக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லலாம். ஏன்னா பாதாம் பிசின் வந்து ரொம்ப குளிர்ச்சி தன்மை இருக்கக்கூடியது. இதில் இருக்கக்கூடிய துவர்ப்பு சுவை அதிகமான உதிரப்போக்கை வந்து கட்டுப்படுத்தக்கூடியதுன்னு சொல்லலாம். அப்போ சின்னதாக ஒரு துண்டு அளவுக்கு பாதாம் பிசின் இரவு நம்ம ஊற வைத்துட்டு காலையில் வந்து இதை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ காலையில் இது வந்து நம்ம பயன்படுத்த எப்படின்னா, இது வந்து தண்ணீரில் கலந்தோ மோரோடு கலந்தோ நம்ம குடிக்கும்பொழுது நல்ல பலன் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ தண்ணீர்லேயோ இல்லை மோர்லேயோ கலந்து நம்ம குடிக்கும் பொழுது காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடித்தோம்னா ஈஸியாக நமக்கு மோஷன் போக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து டீ காஃபி குடிக்கிற ஹேபிட் இருந்து அதெல்லாமே அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ப்ளீடிங் ஸ்டாப் ஆகணும் அப்படின்னா இதற்கான சில வழிமுறைகள், சில மூலிகைகளை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இதற்கு ரொம்ப சிறந்த ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா துத்தி இலை, அடுத்ததாக மணத்தக்காளி கீரை, அதுக்கப்புறம் குப்பை மேனி இலை. இந்த மூன்று இலைகளுக்குமே நமக்கு இன்டர்னலாக ப்ளீடிங் இருக்குன்னா அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லலாம். இந்த குப்பை மேனி இலை எதற்குன்னா, இந்த குப்பை மேனி இலை சாறு ஒரு பத்து எம்எல் அளவுக்கு தினமும் குடித்தாலே குடல் பகுதி மொத்தமுமே நமக்கு சுத்தமாகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து ஒரு பத்து நாட்களுக்கு குப்பை மேனி இலை சாறு நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். அதுக்கப்புறம் துத்தி இலை சாறு. இந்த துத்தி இலை சாறும் நம்ம எப்படின்னா தினமுமே ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு குடிக்கலாம். ஏன்னா குப்பை மேனி இலை வந்து ஒரு குமட்டல் சுவை நமக்கு தரக்கூடியது. ஒரு சிலருக்கு அதிகமான மலச்சிக்கல் வந்து இருந்துச்சுன்னா குப்பை மேனி இலை பயன்படுத்தலாம். தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் லூஸ் மோஷன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த துத்தி இலை சாறை நம்ம பய ஒரு ஐம்பது அறுபது எம்எல் அளவுக்கு பயன்படுத்தும் பொழுது இதில் அந்த அளவுக்கு குமட்டல் சுவையெல்லாம் இருக்காது. உடலுக்கு குளிர்ச்சி தந்து அதிகமான உதிரப்போக்கையும் இது கட்டுப்படுத்தும். ஒரு சிலருக்கு ரொம்ப எக்ஸ்டர்னல் பைல்ஸ் அதிகமாக இருக்குது, ப்ளீடிங் இருக்குன்னா இந்த துத்தி இலையை அரைச்சி மஞ்சள் வச்சு அரைச்சி அந்த இடத்துல ஆசனவாய் பகுதியில் இது வந்து மேலே பத்து போட்டு விடுவாங்க. அதற்கப்புறம் நம்ம சொன்ன மணத்தக்காளி கீரை, இதுவுமே உடல் உஷ்ணத்தை குறைத்து புண்களை ஆற்றக்கூடியது. இதை நெய்யோடு கலந்து கூட சாப்பிட்லாம். இல்லை மணத்தக்காளி நெய்யாகவும் காய்ச்சி நம்ம குடிக்கும்பொழுது நம்ம உடல்ல கொஞ்சம் கொஞ்சமாக உஷ்ணம் தணிந்து அந்த மலச்சிக்கல் தொந்தரவும் குறைந்து அதிகமான ப்ளீடிங் இருக்குன்னா அது வந்து சரியாகும். இதற்கு முக்கியமாக நிறைய மருந்துகள் சித்த மருத்துவத்தில் இருக்கு, அதையும் நம்ம பயன்படுத்தலாம். முக்கியமாக சீந்தில் சர்க்கரை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மெடிசன் இருக்கு. இந்த சீந்தில் சர்க்கரையை நம்ம எப்படி பயன்படுத்தணும்னா, நிறைய நோய்களுக்கு சீந்தில் சர்க்கரை ஒரு அருமருந்தாக இருக்குது. இந்த எக்ஸ்டர்னலாக இருக்கக்கூடிய பைல்ஸாக இருக்கட்டும், இல்லை ப்ளீடிங் பைல்ஸாக இருக்கட்டும், இந்த உதிரப்போக்கு அதிகமாக இருக்குன்னா இதை கண்ட்ரோல் செய்கிறதுக்கு நமக்கு வந்து இந்த சீந்தில் சர்க்கரை பயன்படுது. இதை வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு எடுத்து வெண்ணெயில் கலந்து, பட்டர் வெண்ணெயில் கலந்து ஒரு நாளைக்கு இரண்டு வேளை நம்ம சாப்பிட்டுட்டு வரணும். இந்த மாதிரி நம்ம சாப்பிடும்பொழுது அதிகப்படியான அந்த உதிரப்போக்கு ஆசனவாய் பகுதியில் உதிரப்போக்கு இருந்தால் அதை வந்து இது நல்லாவே குறைக்கும். அடுத்து முக்கியமான ஒரு மருந்து இம்பூரல். இம்பூரல் லேகியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இம்பூரல் அப்படின்னு சொல்லும்போது நம்ம உடல்ல எங்கு உதிரப்போக்கு இருந்தாலும் அதை வந்து கண்ட்ரோல் கண்டிப்பாக அது வந்து குறைக்கக்கூடிய ஆற்றல் வந்து இருக்குது. ஸோ ப்ளீடிங் கம்ஸ் இருக்கா, இல்லை வயிற்று பகுதியில் வந்து அல்சர்னால நமக்கு ப்ளீடிங் இருக்கா, ஆசனவாய் பகுதியில் அதிகமான ப்ளீடிங் இருக்கா, இதை சரி செய்யறதுக்கும் நமக்கு இம்பூரல் பயன்படுது. ஸோ இம்பூரல் லேகியமும் காலை இரவு ரெண்டு வேளையும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சாப்பிடும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் நமக்கு குறையும். அதே மாதிரி நார்ச்சத்துக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். ஈஸியாக மோஷன் போகிறதுக்கு தினமும் ஒரு கீரை வந்து கண்டிப்பாக உணவில் சாப்பிடணும். பழச்சாறுகள், சர்க்கரை பால் எதுவும் சேர்க்காம பழச்சாறுகள் நம்ம வந்து குடிச்சிட்டு வரலாம். நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை சேர்த்து நம்ம சாப்பிட்டுட்டு வரணும். போதுமான அளவுக்கு தண்ணீர் குடிக்கிறது, உறக்கம் அப்படின்றதும் போதுமான அளவுக்கு இருக்கணும். ஸோ கொஞ்ச நாளைக்கு இந்த அசைவ உணவுலாம் சாப்பிடாம இந்த மாதிரியான உணவு முறைகளோடு நான் சொன்ன மருத்துவ குறிப்புகள் ஃபாலோ பண்ணால் இந்த மூலம் சார்ந்த பிரச்சனைகளோ இல்லை நமக்கு ஆசனவாய் பகுதியில் உஷ்ணத்தினால் வரக்கூடிய அதிகமான உதிரப்போக்கு இருந்தால் அதை சரி செய்யறதுக்கும் இந்த குறிப்புகள் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.